பாமகவினுடைய துணை அமைப்பான பசுமை தாயக அமைப்பினர் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் என்பது தமிழகம் முழுவதுமே பேசும் பொருளா வைரலாகிட்டு இருக்குது. என்ன அப்படின்னாக்க, செங்கற்பட்டு மாவட்டம் வெண்பேடு பகுதியில கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஆலமரம் இருந்திருக்குது. சாலை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த ஆலமரத்தை வெட்டியிருக்கிறாங்க. இந்த தகவலை அறிந்த பசுமை தாயகத்தினுடைய அமைப்பினர் உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று அந்த மரத்தை மீட்டு இன்னொரு இடத்துல நட செய்யணும், இந்த மரம் இந்த இடத்தோடு மாண்டு போய்விடக் கூடாது என்பதற்காக 2 கிரேன் உதவிகளின் மூலம் அந்த மரத்தை அடியோட பெரட்டி மாற்று இடத்துல குழி தோண்டி அந்த மரத்தை நட்டிருக்கிறாங்க. நட்டதோடு மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு வருடமா அந்த மரத்தை பாதுகாத்து பராமரிச்சுட்டு இருந்ததனுடைய ஒரு எல்லையில்லா சந்தோஷமாக அந்த மரம் துளிர்விட்டு வளரவுமே தொடங்கி இருக்கிறது. இந்த செய்தி அறிந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய துணை அமைப்பு பசுமை தாயகத்தினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் திருமதி சௌமியா அன்புமணி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, உடனடியா தன்னுடைய அமைப்பை சார்ந்தவர்களையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையுமே ஒன்று திரட்டி அந்த மரத்திற்கு